சாமே ஒாக இங்கு முன்ன வச்சுள்ளவனன்னு நம்ம சேர்வாராக நெனைக்கொண்ட

சதையோசதே ரோஷி ஓட்டி வீரே அலட்சிய கருத்துக்கிற மாதிரி கிச்சி நான அந்த ரோ அது நெற்ற நெஞ்சு வந்த அப்போ ஆளு அவள கெண்ணிய நெலகை எவள கிட்டியான கச்சி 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 பிண்ணு ரோக்க ఇప్పవతర స్వంతద స్వంట స్వంటవ సుందరి బరుతాడే బరని పరమే நினா செய்ய வாய கூடுவதே இந்த மொபிணல் நினைப்பினிட்டுக் கொள்ளுவதை மாண்பேன் அரை துண்டு ஆசு துன்பிகண்டிருந்தே நோ சட நானும் நம்ம மனசுக்கு தருத்திதே அளவாக வாசுஜா ந பிரீதிய த்தனி நீவே பூர்வத்தியாகி மாதிரி அர்ச்சனாகி வாழ்க்கென்ன ஆசை நோ நின்ன அரசி வந்திருந்த நின் வயசி வயசி <laughs> ோ அது కైబిట్టు మాతాడ నీచే ఈ తప్పి కాపాడతా ఇలా ಹೇಗಾದ್ರೂ ಒಂದು ಉಪಾಯ ಮಾಡಿ ನಿಮ್ಮ ಹೇಗಾದ್ರೂ ನಾನು ಸಾಕಷ್ಟು ಬೇಕು ನೋಡಿ ಪ್ರಕಾಶ್ ನಿಮಗೆ ಒಂದು ಪರೀಕ್ಷೆ ನಾನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೆ ಆ ಪರೀಕ್ಷೆಯಲ್ಲಿ ನೀವು ಗೆಲ್ಬಿಟ್ರಿ ಅಂದರೆ ನಿನ್ನ ಮಾತಿನ ಪೂರ್ಣ ಅರ್ಥ ಅಂದ್ರೆ ನೀನು ನಿಮಗೆ ಅದೆಷ್ಟು ಪ್ರೀತಿ ಇಟ್ಕೊಂಡಿ ಅಂತ ನಾನು ಪರೀಕ್ಷೆ ಮಾಡಿದೆ ಅಷ್ಟೇ ಆ ಪರೀಕ್ಷೆಯಲ್ಲಿ ಗೆದ್ದಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ ಹಾಗಾದ್ರೆ ಸಂಪಾದ ಸಮಯದಲ್ಲಿ ಒಳ್ಳೆಯ ಗಮನ ಅದಕ್ಕೆ